பொட்டு எதுக்கு எடுத்த?
நீ உக்கார், நான் கேட்கறேன். உக்கார் உக்கார், உக்கார், கேட்கறேன்.
ஒரு மகாராணியா என்ன மதிக்கல பையனு.
ஐயா ஐயா ஐயா,
தேவடி அந்த ஏற்றி வச்சுன்னா புட்டு போய் விழுந்தது. புட்டுகளை போய் வீட்டு வந்த பையா ஓ நாளா கொழுப்பு காட்டி அவருக்கு கொழுப்பு நல்லா வெள்ளை வெள்ளை பண்ணி மாதிரி இருக்கிறான் பாரு.
உலகார பாவி புடியாடி அப்பனை சாவடிப்ப.
ஆ கேளு,
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்க அம்மா உன்னை எப்படி வளர்த்திருப்பா?
என்ன பண்ற?
உலகார பாவி, நீ குழந்தையா இருக்க சொல்ல
ஆ
உங்களை பெற்றெடுத்த உங்க அம்மா செத்துட்டா. உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தாரமா ஓட்ட
ம் ரெண்டாம் தரமா ஓட்டதான். நான் என்ன ஆயா மாடா?
எப்படியா தாலி கட்டானா?
டேய், நான் என்ன பஜார் மாடே காலியா? அவன் ஜாகிரத்து ஓட்ட வேண்டியது விட்டா போக வேண்டியது. நான் பஜார் போய் மேய்ச்சி கிடப்பேன்.
நீ தான் ஆட்டை ஆட்டி பஜார் மேய்ஞ்சி காட்டுறியாம்மா. உக்கார் உக்கார்,
சரி. ஐயோ பாவி, ஏண்டா?
விடு. என்ன இன்னும் நாலு பத்து மணி கட்டாரு, அது கூட கடிக்கிறா. உக்கார். அம்மா இல்லாத பொண்ணு பாலை பாலுன்னு அழுது காட்டிங்க. உங்க அம்மா சாவ சொல்லலாம், பாலை குடிக்கிற குழந்தைங்க பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு காப்பாத்துறாங்க.
ம் நல்லா இருக்குதா நியாயம்? நல்லா டேய் நல்லா இருக்குதா?
யாருக்கு வரும் அந்த மாதிரி கஷ்டம்?
இவன் சொல்றா, நீங்களா சிரிக்கிறீங்க. இவன் என்ன சொல்றா? கல்யாணம் நடந்து இவ்வளவு நாள் ஆகுது, புள்ள பத்துக்கு வக்கு கிடையாது, மறுபடியா நின்னுட்ட தாய் இல்லாத குறைய அவ போக்கு நான் சொல்றியா இல்லையா?
இல்லம்மா இல்லம்மா, பெத்தவளுக்கு தான்.
சொல்றேன் இல்லையா?
பாடு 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 பாடு. அடுத்த தேவையா எப்படி ஆடி நடக்கிற பாரு.
ஏண்டா
என்ன
என் பூவும் போட்டு பச்சுட்டா நான் பேக்கரியோட வாழ்றேன், நீ பண்றியாடா?
ஐயோ, நீ கவலைப்படாத.
எட்டு மதிப்ப பையன் அப்படியே தெரிஞ்சுக்க. ஏண்டா உலக்க மாதிரி நிக்கிறா நிக்கலாம். இவன் வாய் வளவ.
அர்த்தத்துல வந்துடுவா.
ஆமா, இவன் வாழ நான் பார்த்து பார்த்தேன்.
எப்படி நீ ஆர்த்தியோ
என் பொண்ணா இருந்தா பொண்ணக போட்டு நல்லது ஒரு மாப்பிள்ளை பார்த்து மனம் முடித்து கண்ணுக்கு அழகா பார்க்க நினைச்சேன். எப்ப என் தாயை பூவை போட்டு எதுக்கு போட்டு எதுக்கு போட்டு
என்னடா என்னம்மா பெருசா வைக்கக்கூடாது?
பண்ற? ஏண்டா குடிக்கிறதுக்கு வேற இடமே கிடையாது உனக்கு. ஏண்டா டிரைவர் எல்லாம் ஆட்டா குடிச்சா ஆட்ட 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 ஆட்டு
நம்ம தூக்கத்துல ஆட்ட போற பாரு ஆளு.
சொல்லாத சொல்லாத. எப்படி நிக்கிறா பாரு, சமீப மாதிரி நடிக்கிறா பாரு. நடிப்புல
ஐயோ ஒண்ணுமே இல்லை.
என்னடாச்சு? போடா போடா. அங்க என்ன இருக்குது? அங்க என்ன கேளு கேளு. பொண்ணாங்க மத்த கைட்டு கொடுக்க சொல்லு. என் வீட்டு சொத்து நான் போட்டு அழகு பார்த்தேன்.
அடிக்காத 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 அடிக்காத
குத்தாத.
அடிக்காத. உட்கார் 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 அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க நீ என்னவா? இந்த பார், எப்ப பெத்த எடுத்த அப்பனை சாவடிச்சியோ இந்த ஆடை ஆபரணம் சரி இருக்கக்கூடாது. கைட்டு கைட்டு கைட்டு
ஐயோ ஆமா, கலக்கி விட்டுருவான் அவன்,
கண்ணை கலக்கிடுவேன் நானு.
அம்மா கழுத்தி கொடுத்துறம்மா.
கலக்கிடுவான் அவன்.
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும்,
சாரம் சாரம் சாரம்
புது சொர்க்கம் ஒன்றிலாலே
அடி நாடி நாடி பட்டா பண்ணி போடுங்கிறாளா?
நான் தானே உக்காந்துக்கிறேன்.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்.
லலலா
சொர்க்கம் லாலி சொல்லி பாடும்.
லலலா. அவரு
அவரு விட அவரு
அவரு
ஐயோ, உனக்குதான் அடிக்க வேலை காட்டு பண்ண பார்த்தா.
எவ்வளவு முண்ட கண்ணுல அடிச்சுக்கணும்.
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும், புது சொர்க்கம் ஒன்றிலாலே சொல்லி பாடும்.
லலலா லாலி சொல்லி பாடு. அவர் யார்?
என் வாழ்க்கையே வீணானது, என் வாழ்க்கையே வீணானது, என் வாழ்வில் நானும் சோக கீதம் பாடுவேன்.
அவரு
வானம் எந்த கையில் வந்து சேரும். சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும்.
ஏண்டா தாண்டி சொன்ன
சோலை பூக்கள் மாலையாகும் நேரம், நான் போகும் பாதையாகுமாகும் பிருந்தாவனம்.
ஆ பிருந்தா அப்பனை எதுக்கு சாவடிக்கணும்?
என்னவோ பண்ண போறான் அவன்.
ஆ ஓடியா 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 வா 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 ஓடியா.
இதுவா நீ பண்ற ரப்பா எனக்கு தெரியாது.
சோலை பூக்கள் மாலையாகும் நேரம், நான் போகும் பாதையாவுமாகும் பிருந்தாவனம்.
ஆ
வீசு மல்லிகை வாசம் தந்தது கீதம், அது பாடும் போது நெஞ்சினிலே சிறகாயிரம் வார்த்தைகள் வானிலா மடி சூட்டுமே. என் வாழ்வு நானும் சோக கீதம் பாடுவேன்.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்.
லலலா
சொர்க்கம் ஒன்றில் லாலி சொல்லி பாடும்.
லலலா.
ஏய், அஞ்சு மணிக்கெல்லாம் கத்துறப்பா. மூணு மணிக்கா சொல்லு, பத்து மணிக்கா சொல்லு. ஏய், ஆளாளு ஆலமரத்தை நம்பலாம். குல இருக்க வேண்டிய புகமரத்தை நம்பவே கூடாது. எங்கடா நாட்டு தளபதி யாரு? தளபதி யாரு எங்க?
ஏய் புலியே,
தளபதி யாரு? ஐயோ, விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
சிங்கம் ஒண்ணு போடப்பட்டது.
ஏய், என்னாச்சு?
அதற்கு
தளபதி யாரு? இங்க பாருங்க, இந்த அநியாய அக்கிரமம் எங்க நடக்கும்?
என்ன செய்தாள் அவள்?
என் மாங்கலத்தை தாலி பூ வச்சுட்டாரே.
அவளான காட்டாத வைக்க பொருள் தெளி மூணுமா.
ஏண்டா? ஏய், மூடு வாய. அங்கே போற போர் போற ஆளுங்களா நீங்க?
என்ன செய்தாள் அவள்?
ஏன் பூ பட்ட பஞ்சமாவா இந்த நாட்டை உயிரோடு இருக்கவே கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
அதை பார்த்த உயரமான மாலை மலை, அந்த மலை மீது ஏறி தள்ளி சாகடிங்க.
நயவஞ்சகி இப்போது செய்து முடிக்கிறேன்.
சாகடி.
எங்கடா போயிட்டா தோட்டத்திற்கு? ஏய், எங்க போயிட்டாவா?
மாபெரும் சபையில
எனக்காக பேசுறியா?
இந்நாட்டு மகாராணி அவர்கள் கஷ்டப்படும் போது உயிரோடு இருக்கக்கூடாதுங்க.
அவர்கள் சொல்ல வார்த்தை தட்டாமல் செய்து முடிக்க வேண்டும். எங்க வர சொல்ல?
ஏய் வாடி வாடி.
ஏய் அடிங்க.
அவன் வாழக்கூடாது, அவன் சாகணும், செத்து ஒழிக்கணும்.
இப்போதே பார் அவளை, உன் கண் முன்பாகவே அவளை குத்தி கொலை செய்து
ஆனா அட பாவி, ஏண்டா
ஏய் ஒரு செவிலியா முண்டை போயிட்டு வர வரைக்கும் நீ ஆடிந்தா எப்ப நாடகத்தை முடிச்சுக்கிட்ட?
வார்த்தைக்கு வார்த்தை அவன் சாக வேண்டும் என்று சொல்லிட்டு ஏண்டா பார்த்தோன்ன தலைக்கு சுமையாகி விட்டது பார்க்கலையா?
போடா உள்ள போல.
அவன் வாழக்கூடாதுன்னு சொன்னேன். நான் வாழாம போறேன் அந்த நாட்டு என் உயிர் போதுடா, என் உயிர் போதுடா.
போ போ போ, மூணு பேர் போ.
அட பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாகி இப்பொழுது
ஏய் ஏய்,
ஏய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கைவுமா
Go back. என்ன சொன்ன?
ஒரு பொட்டை சிறுக்கி
என்ன சொன்னா?
கக்க பௌ
மாபெரும் சபையில் நாங்க பேசும்போது என்ன சொன்ன நீ?
நெத்தி மேலாடி
அது மட்டுமல்ல, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றாய்? எங்க நடக்குமா அந்த அநியாயம்? பெத்த தகப்பனுக்கு பாலில் விஷம் வச்சு சாவடிப்பாங்களா யாரோ?
நடக்கும் அந்த பாண்டிச்சேரியில.
சத்தியமாக சொல்கின்ற தளபதியாரே, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால விஷயங்களது என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
ம்,
நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்கள். உண்மையான கொலைகாரன் யார் என்றே எனக்கு தெரியாது ஐயா.
எனக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு
தங்களுக்கு தெரியுமா?
போயிட்டு
அந்த பாவி எங்க
யாருக்குமே தெரியும்.
வேற நாட்டு போயிட்டு வேற நாட்டுக்கு ஏன்டா நம்மளுக்கு வம்பு?
இருக்கிறான்?
உண்மை சொல்லி நில்லைங்க.
பையா சொல்லாத இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிடலாம்டா.
அவுத்துல மாசினா இப்போதுதான் கூறப்போகிறேன், கவனமாக கேள். அந்த உண்மையை கூறுகிறேன்.
சாக்கர் ரிப்போர்ட்.
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடித்து கொடுத்தால் எனக்கு என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ
ஐயோ, எதை கேட்டாலுமா?
ஓடுறான் பாரு, வெறி எடுத்த வேலாயுதம். அந்த துணி கஞ்சி எடுத்து போடுமா, முன்னு கிடப்பா பாடி யாண்டா இப்படி ஆஞ்சி கிடக்குறேன்.
எதை கேட்டாலும் தர வந்து கொடுப்பேன்.
போய் தூக்கிற பாடி அசிங்கமா இருக்குதுடா கூட வரது.
வாடா வாடா,
வர.
எதை கேட்டாலும் தரணுமே. ஐயோ, கொடுத்தால் போதுமா இப்போது இந்த நேரத்தில் எனக்கு?
சாப்பாடுல முருங்காவை கேட்டா
இன்னைக்கு உங்களை பாருங்க. ஏய், கூறுகிறேன், உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் இங்கு தான் இருக்கிறான்.
இங்க இங்கென்றா
இங்கதான் இருக்கிறா.
அவன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த அடா பாவி, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, நீ நல்லா இருப்பட பாவி, நீ நாசமா போவோம். காலையில பைபாஸ் ரோட்ல போகும்போது கட்டணர் லாரியில பட்டு சாவ போறேன்.
லாரியில மாட்டி சாக போறேன். நான் செத்துடுறேம்மா. ஐம்பத்தி மூணாயிரத்தை வாங்கி நீங்களே பக்கத்து எடுத்து
எதுக்கு எதுடா
வாங்கின்னு போங்க. கிளியனூர் தாண்டுவீங்க.
ஏன் என்ன ஏன்டா தாண்ட மாட்டோம்?
வேனு மூணு பரலு பரலும்.
அவனை நீ தான் முன்ன உட்காந்துக்கிற.
ஒப்பாவை நானா சாவடிச்சேன்?
ஒண்ணும் தெரியாது. அப்பாக்கு பால் விஷம் கலந்து அப்பாவை சாவிடுற பாவிய.
யாரு
பால்ல நான் விஷத்தை கலந்தனா?
ஆமா,
ஐயோ, எனக்கு பால்ல டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துருப்ப. இதை எந்த புண்ணாக்கு தூணுங்க சொன்னான்? நம்ம பையன் தான் ஓடிட்டு இருக்கிறான்.
யார்? இவனா? இவனா கொண்ட மோசம்? இவனுக்கு என்ன தெரியும்? இவனே ஒரு மஞ்சா போட்ட
சொல்றாரு பாரு, இவரு சிவப்பு போட்டேன்.
என்ன தெரியும்?
ஆமா, பெரிய வீடு அவரு, நான் சின்ன வீடு.
இப்போது கூறுகிறேன், உன் தந்தை உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
ஐயா, இந்த விஐபி நானே தான்.
ஆடா
செருப்பால் அடி டமாலு கடுத்து பாரு சத்தம். ஆமா, குத்தா பஞ்சாபம். ஐயோ, செத்துலாண்டா பாடி இருக்கிறது முடியும். என்னத்துக்கு இம்மா தூரம் வந்து
என்ன அடிச்சா? எதுக்கு அடிச்ச? என்ன இவ்வளவு அடிக்கிறா, நீ அடிக்கிற?
யார் அடிச்சது?
மாமனை வரும்போது கிளி நூல கொடுத்த வீட்டுல கொடுத்த புத்தாண்டா என்ன?
என்ன ஊருன்னு கேட்டா
என்ன ஒரு இதா?
தவளை குப்பம். தவளை குப்பம்
நான் பிள்ளையார் திட்டி அங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
பக்கத்துல தான் பிள்ளையார் திட்டு.
அவன் குடிகார மாதிரி அவன் வந்து போட்டு கொடுத்தான் என்ன?
என்ன ஆணவம் இருந்தா இந்நாட்டு அமைச்சர்
ஏய், என்னை அடிக்கிற நீ?
அட அதிகார பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது.
அவளை தவிட மேல அடிச்சிருப்ப நீ.
ம் ம்
இப்பொழுது நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சதித்து உனக்கு
நீதிமன்றமா
எங்க போற?
நீதிமன்றம் போறாளாம், நீதிமன்றம் தாலி அர்த்த பாடுங்க. நாங்க
ஏய், அன்று ஒரு நாள் மாபெரும் சபையில் நாம் அனைவரும் பேசும்போது என்னை பத்தி என்னடா சொன்னாய்வா?
சொல்றது இருக்கட்டுங்க. மாபெரும் சபையில ஏழை சுந்தர் வந்து நீதி கேட்டா அவன் தங்கச்சியை கற்பழிச்சு கொண்டு யார் தெரியுமா?
யாரு?
என் மச்சான் தான்.
எனக்கு அப்பவே தெரியும்டா.
நான் அதுக்கு நான் விளக்கு போட்டு நின்னுங்க அண்ணன்.
ஆ சரி,
ஒரு சான்ஸ் காட்டுல கொடுத்தாங்க.
ஏய்
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
ஒரு பொட்டை சிரிக்கி இனிமே என்ன
ஏய் என்ன
ஏய் என்னடி ஆனவ வேடி கைய மேல.
உம்மால வை மேல கை வைவா, அம்மால வை வா
நான் வைக்க மாட்டேன்டா.
அக்கா பவு
பெரியவர் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொல்லி என் பேச்சு கேட்டியா? ஆகவே இனிமேல கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
கிடையாது.
இவன் இருக்க வேண்டிய இடம் ஏய்
ஆமாங்க, அரவாணிக்காடு, அரவங்காடு.
அடிச்ச தன்னை துணிவு கொண்டாய். எத்தனை ஏற்றி பேச உங்களுக்கு, எத்தனை ஏற்றி பேச உங்களுக்கு, மகன் மகன் உனக்கு, மகன் மகன் உனக்கு மரியாதை தெரியும் இந்த வீடு என்ன? ஏய் எத்தனை நடக்குதுன்னா வர வர மச்சலா
வர மச்சான் ஓட முடியல, ஓடியாட முடியல நம்மளால. ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுல நிறுத்துக்கலாம்னா செவடியா பசங்க கேட்கறீங்களா?
இவ்வளவு நேரம் முன்ன வந்து உட்காந்துக்கிற மேல என்ன
எப்பா ஆரம்பத்துல கருப்புரை நீ தட்டியாதான்.
தோ, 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 தோ. மாலை கீழே, மாலை கீழே. ஆ.
எரியாதா?
எடுமா
ஏய் எரியாதா? என்ன அவனை பாக்குற?
நான் புளிமா சீனா.
நீ ஏறி அவனை பாக்குற.
நீ தாண்டா போடுற.
ஏய் கையில புடி, கையில புடி.
உன் நிலைமை என்ன ஆனது? புரிய கையில
பிறந்த நாளா? God bless you.
புரிய சொல்ல
ஐயோ அம்மா, தீபாவளி பட்டாசு மீதி வச்சுட்டு
என்ன ஆனது? அப்போது உரைத்தேன், அவன் இவனை பேச இவனை கொண்டு என்ன எப்படி அழைக்க வேண்டாம்? அவன்
ஆவா பா
அவனோடு பேசுங்க. சொல்லுங்க
இந்நாட்டு அமைச்சர் வாழ்க.
சொல்லு.
சொல்லு.
நாட்டு அமைச்சர் வாழ்க வாழ்க சொல்ற. ஏடி ஊமை கொண்டோம் நின்னு ஊமை ஊமை சொல்லு.
நான் தெலுங்கு படமா ஓடிக்கிறோம் நாங்க. சொல்லு சொல்லு, அமைச்சர் வாழ்க.
வாய் வரலையா? சீக்கிரம் சொல்லு.
சூப்பர் சூப்பர்.
சொல்லு, அமைச்சர் வாழ்க.
இந்நாட்டமைச்சர் வாழ்க வாழ்க.
கருணாக வாழ்க.
கருணாக வாழ்க.
அவர் நல்லவர், வல்லவர், நடு வீட்டுல பேணவர்.
அவர் நல்லவர், வல்லவர்.
ஜாக்கிரதை. நான் நினைத்தா இந்த மகேந்திரவன் நாடு.
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுடுச்சு.
ஜாக்கிரதை.
சுடு தாகமுள்ள
ஏய், புத்திமதி சொல்லு, சீக்கிரம் கூட்ட கட்டுறாங்க.
போ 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 போ, உள்ள போ போ, அச்சு சாவ போ போ. போறான் கடவுளே. அம்மா அவன் அச்சே பேர் வாங்கிட்டு போறாம்மா. நாங்களாம் கத்தி காடுகிறோம். ஐயோ மீச பத்தி வலிக்குதா என்ன? வலிக்குதா? பாவம், யாரு பத்து பொண்ணு வலிக்குதுன்னு அழற. நீ வெளியே சொல்ற, நாங்க உள்ள போய் தேய்ச்சி கிடக்குறோம். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறியம்மா. உன் நல்ல மனதுக்கு அம்மா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கிறது. வாழ வழி இல்லாத ஓடி வந்தான். உன் தந்தை அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதும்மா. பாலிலே விஷம் கலந்த உன் தந்தையை கொன்று விட்டானே கொலகார பாவி. இப்பேற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம். அவன் போற பஸ் கவுருமோ? அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ? அவன் வாயில என் புழு நின்றுமோ? அது ஜாலியா தான் இருக்குமோ? இந்த பாவி என்ன பையன் கேட்டு இருந்துக்கிறான்.
டேய் டேய் டேய். என்ன பேசுற?
நீ அம்மாச தொண்ணூத்தெட்டு மேய்ச்சரானே மேய்ச்சரான
ஏய், என்ன பேச கூடாதுங்க.
நான் மென்டலு மென்டலு மென்டலு.
நீ என் மனுஷனே, நீ எப்பேற்பட்ட காரிகார மட்டும்
ஆ, பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசி.
என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்களா? டேய், என்ன கேட்டாங்க?
ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா? இல்ல சிக்கன் சாப்பிடு.
சிக்கன் சிக்கன்
சின்னங்கிளியே வண்ண பறவை.
ஏ குமரி நடக்கிற தெரியுமா? நான் இதே பெரிய உடம்பு என்ன துண்ணுன்றனால வரலப்பா. எப்படியா போய் ஆச்சே என்னை வீங்க வச்சுக்கிறோம். ஒரு நாளா ரெண்டு நாளா சிந்து பார்த்து கதை கூட சீக்கிரம் முடிஞ்சிடும் போல இருக்கு. இந்த கலைதேவி கதை ஒன்றும் முடியாது. அம்மா, யாருக்கும் அது நிலைமை வரக்கூடாதும்மா. வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். உன் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதம்மா, விளையாடி விட்டது. வாழ வழி இல்லாத ஓடி வந்த அவனுக்கு வந்த நிலைமையை பார்த்தாயா? உன்னை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி உனது கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார் அம்மா. அம்மா, ஜனங்களே, மனசாட்சி இல்லாத நின்னுங்கனே பாக்குறவங்களே, ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்க. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸை வாங்கிக்கணுமா? பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறோம். ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறான் சொல்லு. முதல் நாள் கையெழுத்து போடுறோம் பாரு, அதைத்தான் கண்ட நம்போம். பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அம்மா, நீ ஒரு ஆள் தான் உக்காந்துங்கிற. காதுல மூக்குல கத்த கைக்கு எடுத்தாந்து போடும். அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு ஊர்லாம் அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க. எல்லாம் போய் போனா மொய்வி போட்டோம். பாவம் எத்தாந்து போடும்.
அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான். என் கருத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றானே. என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் என்று போக வேண்டும் அம்மா.